முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான சலுகைகள் நீக்கம், வழங்கப்பட்ட அனுமதி. எரிபொருள் பற்றாக்குறை தொடர்பில் அமைச்சு வெளியிட்டுள்ள தகவல். 2029ஆம் ஆண்டு சாதாரணதர பரீட்சை புதிய பாடத்திட்டத்தில். இலங்கையில் விமான விபத்துக்களை ஆய்வு செய்ய விசேட சட்டம் மூலம் நலிந்த ஜெயதிஸ்ஸ. வெட்கம் காரணமாக எதிர்க்கட்சிகள் நாடாளுமன்றத்திலிருந்து வெளிநடப்பு செய்தன. பௌத்த பிக்குணிகளுக்கு புதிய அடையாள அட்டை. ஈரானில் உள்ள இலங்கை தூதரகம் தொடர்பில் வெளியான தகவல். ராஜபக்சர்களுடன் இணைந்து ஆட்டம் போட்ட சாணக்கியன், சபையில் அம்பலப்படுத்திய தமிழ் எம்பி. சிரேஷ்ட பிரஜைகளுக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். அதிகரிக்க உள்ள வங்கி வட்டி வீதம். தனியார் பேருந்து சாரதிகளுக்கு ஓய்வூதியம், அமைச்சர் அதிரடி அறிவிப்பு. இனி விரிவான செய்திகள். வெட்கம் காரணமாக எதிர்க்கட்சிகள் நாடாளுமன்றிலிருந்து வெளிநடப்பு செய்தன. வெட்கம் காரணமாகவே எதிர்க்கட்சிகள் நாடாளுமன்றிலிருந்து வெளிநடப்பு செய்ததாக பாராளுமன்ற நடவடிக்கைகள் மற்றும் பொது பாதுகாப்பு தொடர்பான பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல தெரிவித்திருக்கின்றார். கொழும்பு மாநகர சபையில் தோல்வியை ஏற்க முடியாமல் இவ்வாறு வெளிநடப்பு செய்துள்ளதாக தெரிவித்திருக்கின்றார். எதிர்க்கட்சி பாராளுமன்றத்தை புறக்கணித்தது கொழும்பு மாநகர சபை தேர்தலில் சந்தித்த தோல்வியை ஏற்க முடியாமலேயே காரணம் என சுனில் வட்டகல தெரிவித்திருக்கின்றார். இன்று நடைபெற்ற தடை செய்யப்பட்ட ஊக்க மருந்துகள் தடுக்கும் சட்டமூல விவாதத்தின் போது அவர் இந்த கருத்துக்களை வெளியிட்டிருக்கின்றார். கொழும்பு மாநகர சபைக்கு இரகசிய வாக்கெடுப்பு அனைத்து உறுப்பினர்களின் அனுமதியுடன் நடத்தப்பட்டது என்றும் மாகாண ஆணையாளர் மற்றும் பிற நிர்வாக அமைப்புகள் சட்டப்படி செயல்பட்டுள்ளதாகவும் தெரிவித்திருக்கின்றார். மேலும் முஜிபுர் ரஹ்மான் அவர்கள் குறிப்பிடும் 62 பேர் கையெழுத்திட்ட ஆவணம் எங்கே இருக்கின்றது என கேள்வி எழுப்புவதாகவும் பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல தெரிவித்துள்ளார். ராஜபக்சர்களுடன் இணைந்து ஆட்டம் போட்ட சாணக்கியன், சபையில் அம்பலப்படுத்திய தமிழ் எம்பி. ராஜபக்சர்களுடன் இணைந்து ஊழல் மோசடிகளில் ஈடுபட்டது நீங்களே என சாணக்கியனை நோக்கி நாடாளுமன்ற உறுப்பினர் அருண் ஹேமச்சந்திர கடுமையான விமர்சனங்களை முன்வைத்துள்ளார். குறித்த விடயத்தை இன்று இடம்பெற்ற நாடாளுமன்ற அமர்வின் போது அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் மேலும் தெரிவித்த அவர், நாமல் ராஜபக்சவின் நீலப்படையணியில் இருந்து கொண்டு அந்த காலத்தில் இடம்பெற்ற எல்லா ஊழல் செயல்பாடுகளுக்கும் துணை போன நீங்கள் தற்பொழுது இந்த அரசாங்கத்தின் மீது அனைத்து குற்றச்சாட்டுகளையும் முன்வைக்கின்றீர்கள் என அவர் தெரிவித்திருக்கின்றார். மேலும் பலதரப்பட்ட கருத்துக்களை அவர் தெரிவித்ததுடன் அதற்கு நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியனும் தமது கருத்துக்களை தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
දැන් අපගේ විපක්ෂ මන්ත්‍රීතුමා දැන් ක්‍රීඩා සම්බන්ධව යම්කිසි විවාදයක් යන වෙලාවේදී එතුමාගේ දිස්ත්‍රික්කය සම්බන්ධවත් කතා කරන එක ඉතාමත් සතුටුයි. එතනදී මගේ නමත් සඳහන් කරපු නිසා මං හිතන්නේ මෙතන පොයින්ට් ඔෆ් ඕඩර් එකක් තියෙනවා. මම ඒක කියන්න කැමති විශේෂයෙන්ම මෙතුමාන්ලා සඳහන් කරන මේ සියලුම දේ, මෙතන සිද්ධ වෙච්ච අක්‍රමිකතාව සියලුම දේ සිද්ධ වෙච්ච කාලවකවානු තුල මෙතුමා හිටියේ නාමල් රාජපක්ෂ එක්ක.
මෙතුමා හිටියේ නිල් බලකායේ. මෙතුමා නිල් බලකායේ ඉඳගෙන නාමල් රාජපක්ෂවට நீல படையணில நீங்க இருந்து கொண்டு அந்த காலத்தில் நடந்த எல்லா விதமான ஊழல் மோசடிகளுக்கும் துணை போய் கொண்டு இப்ப நீங்க இந்த அரசாங்கத்தை வந்து சாடுறதுல எந்த விதமான අර්ථමුම් இல்ல. ඒක කිසිම තේරුමක් නෑ. ඒ කාලේ නිල් බලකායත් එක්ක ඒකාබද්ධව ඔය සිද්ධ වෙච්ච සියලුම අක්‍රමිකතාවලට සම්බන්ධ වෙලා දැන් අපේ ආණ්ඩුවට දොස් කියන එක සම්බන්ධව කිසිම මේකක් නෑ. ඒ නිසා අපි කියන්න කැමති කරුණාකර අපේ මේ කතානායකතුමනි, පාර්ලිමේන්තු විවාදයක් කරද්දී අපි ස්ටික් ටු ද පොයින්ට් විදිහට ඉමු. දැන් මෙතන මේ යම්කිසි විවාදයක් වැදගත් මාතෘකාවක් මෙතන සිද්ධ වෙනකොට ඒ මාතෘකාවට අදාළ කතා කරා නම් හොඳයි.
2029ஆம் ஆண்டு புதிய பாடத்திட்டத்தின் மூலம் சாதாரணதர பரீட்சைகள் பிரதமர் வெளியிட்ட தகவல். 2029ஆம் ஆண்டுக்கான சாதாரணதர பரீட்சை புதிய பாடத்திட்டத்தின் கீழ் நடத்தப்படும் என பிரதமர் மற்றும் கல்வி அமைச்சரான ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். மகரகம தேசிய கல்வி நிறுவனத்தில் நேற்று நடைபெற்ற கலந்துரையாடலில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அடுத்த ஆண்டு முதல் செயல்படுத்தப்படும் புதிய கல்வி மாற்ற செயல்முறை தொடர்பான வழிகாட்டுதல்கள் ஆகஸ்ட் மாதம் வெளியிடப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். அதன்படி அடுத்த ஆண்டு முதல் 1 மற்றும் 6ஆம் வகுப்புகளுக்கு புதிய பாடத்திட்டம் அறிமுகப்படுத்தப்படும் என்றும் 2028ஆம் ஆண்டு முதல் 10ஆம் வகுப்புக்கு புதிய பாடத்திட்டம் அறிமுகப்படுத்தப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். புதிய பாடத்திட்டத்தின்படி 2029ஆம் ஆண்டு சாதாரணதர பரீட்சை நடாத்தப்படும். அத்துடன் 9ஆம் வகுப்பு முதல் தொழிற்கல்வி அறிமுகப்படுத்தப்படும் என்றும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் விமான விபத்துக்களை ஆய்வு செய்ய விசேட சட்டமூலம் நலிந்த ஜெயதிஸ்ஸ. இலங்கையில் இடம்பெறும் விமான விபத்துக்கள் தொடர்பில் விசாரணை செய்வதற்கு விசேட சட்டமூலம் ஒன்றை உருவாக்க அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் மற்றும் அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். இலங்கையில் நிகழும் விமான விபத்துக்கள் மற்றும் தொடர்புடைய சம்பவங்களை விசாரிக்க தனித்து ஒரு சட்டமூலம் தயாரிக்க திட்டமிட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். 2002ஆம் ஆண்டு 34ஆம் இலக்க இலங்கை சிவில் விமான போக்குவரத்து ஆணைக்குழு சட்டத்தின் கீழ் இத்தகைய விபத்துக்களை விசாரிக்கும் பொறுப்பு சிவில் விமான போக்குவரத்து ஆணைக்குழுவுக்கு வழங்கப்பட்டுள்ளது. 2016ஆம் ஆண்டு நாடளாவிய விமான விபத்துக்களை விசாரிக்க விமான விபத்து விசாரணை பிரிவை அமைப்பதற்காக முன்வைக்கப்பட்ட யோசனைக்கு அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியிருந்தது. இதனை அடிப்படையாக கொண்டே சட்ட வரைவு ஒன்று உருவாக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் விமான விபத்துக்கள் குறித்து பக்கச்சார்பற்ற விசாரணை அமைப்பு இல்லாமையை சர்வதேச சிவில் விமான அமைப்பு சுட்டிக்காட்டியிருந்தது. எரிபொருள் பற்றாக்குறை தொடர்பில் அமைச்சு வெளியிட்டுள்ள தகவல். நாட்டில் எரிபொருள் பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளதாக போலியான தகவல்கள் பரப்பப்பட்டு வருவதாக எரிசக்தி அமைச்சு தெரிவித்திருக்கின்றது. மத்திய கிழக்கில் நிலவும் போர் சூழ்நிலை காரணமாக நாட்டில் எண்ணெய் பற்றாக்குறை ஏற்படக்கூடும் என பல்வேறு போலி செய்திகள் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. அத்துடன் தவறான செய்தி அறிக்கைகள் குறிப்பாக சமூக ஊடகங்களில் காணப்படுவதாக அமைச்சு தெரிவித்திருக்கின்றது.
இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்திடம் அடுத்த 2 மாதங்களுக்கு தேவையான எண்ணெய் இருப்பு இருப்பதாகவும் முன்கூட்டியே விண்ணப்பித்த எண்ணெய் இருப்புகளை பெறுவதற்கு தேவையான நடவடிக்கைகள் திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் அமைச்சு தெரிவித்திருக்கின்றது. எனவே போலி செய்திகளால் தவறாக பரப்ப வேண்டாம் என அமைச்சு பொதுமக்களை வலியுறுத்தியிருக்கிறது. பௌத்த பிக்குணிகளுக்கு புதிய அடையாள அட்டை. பௌத்த பிக்குணிகளுக்கு அவர்கள் பிக்குணிகள் என்பதை அடையாளப்படுத்தும் வகையில் புதிய அடையாள அட்டை வழங்குமாறு உச்ச நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இதுவரை காலமும் பௌத்த பிக்குணிகளுக்கு வழங்கப்பட்ட அடையாள அட்டைகளில் பிக்குணி என்பதற்கு பதிலாக நன்னெறி பக்தை என்ற பதமே பயன்படுத்தப்பட்டிருந்தது. எனினும் இனிவரும் நாட்களில் சில்மாதா என்பதற்கு பதில் தெளிவாக பிக்குணி என்றே குறிப்பிட்டு அடையாள அட்டை வழங்குமாறு தற்போது உத்தரவிடப்பட்டுள்ளது. அதன் பிரகாரம் எதிர்வரும் காலங்களில் பௌத்த பிக்குணிகளுக்கு தனியான அடையாள அட்டை வழங்கும் செயல்பாடுகளை முன்னெடுக்க ஆட்களை பதிவு செய்யும் திணைக்களம் நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளது. சிரேஷ்ட பிரஜைகளுக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். அதிகரிக்க உள்ள வங்கி வட்டி வீதம். 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட உரையில் முன்வைக்கப்பட்ட சிரேஷ்ட பிரஜைகளுக்கான விசேட நிலையான வைப்பு திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. குறித்த விடயத்தை இன்று அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அதற்கமைய கீழ்காணும் வகையில் சிரேஷ்ட பிரஜைகளுக்கான விசேட நிலையான வைப்பு திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்காக நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சராக ஜனாதிபதி சமர்ப்பித்துள்ள யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருக்கின்றது. 60 வயது அல்லது அதற்கு மேற்பட்ட இலங்கை பிரஜைகள் 2025-7/1 தொடக்கம் 2025-12/31 வரையான காலப்பகுதியில் திறக்கப்படுகின்ற நிலையான வைப்புகளுக்கு குறித்த உத்தேச திட்டம் நடைமுறைப்படுத்தப்படும். நிலையான வைப்பு காலம் 12 மாதங்கள், ஓராண்டு ஆவதுடன் உயர்ந்தபட்ச வைப்பு பெறுமதி 1 மில்லியன் ரூபாய்களாகும். சராசரி நிறையிடப்பட்ட நிலையான வைப்பு வட்டி வீதத்திற்கு மேலதிகமாக வருடாந்த வட்டி வீதம் 3 வீதத்தினை சேர்த்து கிடைக்கின்ற பெறுமதி அல்லது குறித்த வங்கியால் வெளியிடப்பட்ட நிலையான வைப்பு வட்டி வீதத்துடன் 3 வீதத்தை சேர்த்து கிடைக்கின்ற பெறுமதி அல்லது இரண்டில் அதிகமுள்ள வட்டி வீதத்தை செலுத்துதல். ஒட்டுமொத்த நிகழ்ச்சி திட்டத்தினுள் வட்டி சலுகையை செலுத்துவதற்காக 30 பில்லியன் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்திருக்கின்றார். முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான சலுகைகள் நீக்கம் வழங்கப்பட்ட அனுமதி. முன்னாள் ஜனாதிபதிகள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான சலுகைகளை நீக்குவதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருக்கின்றது. 1986ஆம் ஆண்டு 4ஆம் இலக்கம் மற்றும் 1977ஆம் ஆண்டு 1ஆம் இலக்க சட்டங்களை திருத்தி முன்னாள் ஜனாதிபதிகள் மற்றும் அவர்களது குடும்பங்களுக்கு கிடைக்கும் விசேட நலன்களையும் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு 5 ஆண்டுகளுக்கு பின்னர் வழங்கப்படும் ஓய்வூதியத்தையும் நீக்க அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியிருக்கின்றது. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் தனது தேர்தல் பிரச்சாரத்தில் வளமான நாடு அழகான வாழ்க்கை என்ற கொள்கை பிரகடனம் ஊடாக இந்த சலுகை குறைப்பு குறித்து அறிவித்திருந்தது. இந்த நலன்களை நீக்கும் வகையில் 2 புதிய சட்டமூலங்களை தயாரிக்க நீதித்துறை மற்றும் தேசிய ஒருங்கிணைப்பு அமைச்சர் முன்வைத்த யோசனைக்கு அமைச்சர்கள் குழு அனுமதி வழங்கியிருக்கின்றது. இது தொடர்பான சட்ட வரைவுகள் உருவாக்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது.
ஈரானில் உள்ள இலங்கை தூதரகம் தொடர்பில் வெளியான தகவல். தெஹ்ரான் மீது தொடர்ச்சியான தாக்குதல்களை தொடர்ந்து ஈரானில் உள்ள இலங்கை தூதரகம் இன்று அதன் தற்போதைய இடத்திலிருந்து மாற்றப்பட்டுள்ளது என்று வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத் நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். ஈரான் தலைநகரை குறிவைத்து நடத்தப்பட்டு வரும் தொடர்ச்சியான தாக்குதல்கள் காரணமாக தெஹ்ரானில் தூதரகங்களை இனி பராமரிக்க முடியாது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். எனவே தூதரக அதிகாரிகள் மற்றும் தூதரகத்தில் தஞ்சமடைந்திருந்த 8 இலங்கை மாணவர்கள் வடக்கு ஈரானுக்கு மாற்றப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அங்கு அவர்கள் தற்காலிக இடத்தில் தங்கி தூதரக சேவைகளை தொடர்ந்து வழங்குவார்கள் என்று அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு தகவல் தொடர்புகளை பராமரிக்கவும் பொருத்தமான தொடர்பு எண்களை நிறுவவும் அவர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்திருக்கின்றார். மாணவர்கள் உட்பட சுமார் 35 இலங்கையர்கள் தற்பொழுது ஈரானில் இருப்பதாகவும் அவர்கள் அந்தந்த இடங்களில் பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்துள்ளதாக அவர்கள் தெரிவித்ததாகவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். தங்கள் சொந்த பாதுகாப்பை உறுதி செய்ய முடியாதவர்கள் தூதரகத்தில் தஞ்சம் புகுந்ததாக அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். தனியார் பேருந்து சாரதிகளுக்கு ஓய்வூதியம், அமைச்சர் அதிரடி அறிவிப்பு. அரச பேருந்து சாரதிகளைப் போலவே தனியார் பேருந்து சாரதிகளுக்கும் ஓய்வூதியம் வழங்கும் சமூக பாதுகாப்பு முறையை அறிமுகப்படுத்துவது குறித்து பரிசீலித்து வருவதாக போக்குவரத்து நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். அத்துடன் பேருந்துகளில் பயணிக்கும் பயணிகளுக்கு பயணச்சீட்டு வழங்குவது கட்டாயமாக்கப்படும் எனவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். கொழும்பு மத்திய பேருந்து நிலையத்தில் மேற்கொள்ளப்பட்ட கண்காணிப்பு விஜயத்தின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அமைச்சர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இந்த மாதம் 30ஆம் தேதி முதல் வாகனங்களின் இயக்கத்தில் 85 பாதுகாப்பு முன்மொழிவு முறைமைகளை அறிமுகப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும். தனியார் பேருந்துகளை இயக்கும் சாரதிகள் மற்றும் நடத்துனர்களை ஏதாவது ஒரு சமூக பாதுகாப்பு முறைமைக்குள் கொண்டு வர வேண்டும். அந்த முறைமை மூலம் 55 வயதை அடையும் போது ஓய்வூதியம் பெறக்கூடிய ஒரு முறைமைக்கு செல்ல வேண்டும். அவ்வாறு செய்தால் ஒரு வருடத்துக்குள் நாம் அந்த இலக்கை அடைய முடியும். அதேபோல் பேருந்துகளில் பயணச்சீட்டு வழங்குவதை கட்டாயமாக்குகின்றோம். இதன் மூலம் பேருந்து உரிமையாளர்களுக்கு ஓரளவு வருமானம் கிடைக்கும். தற்பொழுது பேருந்துகள் பந்தயத்திற்கு செல்வதே மிகப்பெரிய பிரச்சனையாக உள்ளது. இதற்கு காரணம் சிறிய அளவிலான பேருந்து உரிமையாளர்கள் ஒரு பேருந்தோ அல்லது 2 பேருந்துகளோ மட்டுமே வைத்திருப்பதுதான். நாம் ஏற்கனவே கண்டி மற்றும் 138 வழித்தடத்தில் இயங்கும் பேருந்துகளை ஒரு குழுவாக இணைத்து செயல்பட ஆரம்பித்திருக்கின்றோம். இதனை ஒரு நிறுவனம் என்று சொல்ல முடியாது. ஆனால் 138 வழித்தடத்தில் இயங்கும் இலங்கை போக்குவரத்து சபை மற்றும் தனியார் பேருந்துகள் அனைத்தையும் ஒன்றிணைத்து நாள் முடிவில் வருமானத்தை பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு முறைமையை உருவாக்குகின்றோம். உண்மையில் இதுதான் இறுதி தீர்வு. ஏனெனில் நாளின் வருமானம் தனக்கு கிடைக்காவிட்டால் ஒழுக்கத்தை உருவாக்க முடியாது. மாலையில் வீடு திரும்பும் போது 500 ரூபாய் மட்டும் வழங்கினால் ஒழுக்கம் உருவாகாது எனவும் அவர் தெரிவித்திருக்கின்றார்.